இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஆசீர்வாதத்துக்காக ஜெபிப்போம். இந்த அதிகாலை வேளையிலே மீண்டும் ஒரு நாளை தந்து ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். நாங்கள் இங்கு எங்கு செல்ல வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை தூய ஆவியின் துணை கொண்டு எங்களுக்கு இந்த நாளிலே தாரும். எங்களை ஆசீர்வதியும். உடைய அருள்கரம் எங்களோடு இருக்கட்டும், எங்களுடைய பிள்ளைகளோடும் இருக்கட்டும், எங்களுடைய தலைமுறையோடும் இருக்கட்டும். ஆமென். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை திருப்பாடல்கள் 5ஆம் அதிகாரம் 11, 12 இறைவார்த்தைகள். ஆனால் உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர், எந்நாளும் அன்னோர் களித்து ஆர்ப்பரிப்பர். அவர்களை நீர் பாதுகாப்பீர், உமது பேரில் பற்றுடையோர் உம்மில் அக்களிப்பர். கடவுளை அன்பு செய்கின்றவர்களை கடவுள் பாதுகாக்கின்றார். கடவுளின் வார்த்தையை அன்பு செய்பவர்களை கடவுள் பாதுகாக்கின்றார். கடவுளின் கரிசனை அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தின் மேலும் இருக்கும், அவர்களின் தலைமுறையின் மேல் இருக்கும், அவர்களின் ஆரோக்கியத்தின் மேல் இருக்கும். கடவுளின் பெயரில் பற்றுடையோர் கடவுளில் அக்களிப்பர். கடவுள் அவர்களில் மகிழ்வார். அவர்கள் களித்து ஆர்ப்பரிப்பர். கடவுளின் உடனிருப்பு அவர்களுக்கு அரணும் கேடயமுமாக இருந்து அவர்களை தாங்கும். கடவுளின் பெயரை படுக்கைகளில் மகிழ்ந்து பாடுவார்கள். உள்ளங்கள் துதித்து வாழ்த்தி உயர்த்தும். அடுத்த இறைவார்த்தை, ஏனெனில் ஆண்டவரே நேர்மையாளருக்கு நீர் ஆசி வழங்குனீர், கருணை என்னும் கேடயத்தால் அவரை சூழ்ந்து காப்பீர். கடவுளை அன்பு செய்து அவர் வார்த்தையை இதயத்தில் இருத்தி ஜெபிக்கின்ற மக்களின் வாழ்வு மேம்படும். உங்கள் குடும்பம் தகர்ந்து போகாமல் அது பாதுகாக்கும். உங்கள் பிள்ளைகள் பிரிந்து போகாமல் கடவுள் பாதுகாப்பார். உங்கள் பொருளாதாரம் நலிந்து போகாமல் பாதுகாப்பார். எந்த ஒரு தீய சக்தியும் உங்கள் மேல் அதிகாரம் செலுத்தாமல் கடவுளே உங்களை பாதுகாப்பார். கடவுளை அன்பு செய்பவருக்கு, கடவுளின் திட்டத்தின் அடிப்படையில் அழைக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து நன்மைகளும் கைகூடும். காரணம், இறை வார்த்தையை அன்பு செய்கின்றவர்களை கடவுள் அன்பு செய்கின்றார்.
கருணை என்னும் கேடயத்தால் அவர்களை சூழ்ந்து பாதுகாக்கின்றார். இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று கடவுளின் பாதுகாப்பு. அவ்வாறு கடவுளின் பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும் போது தீமை நம்மை அணுகுவதில்லை, வாதை நம் கூடாரத்தை நெருங்குவதில்லை, பொல்லாப்பு எதுவும் நமக்கு நேரிடாது. காரணம், இரவு பகலாக கடவுளின் கரம் நம்மை பாதுகாக்கும். எனவே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் இன்று நமக்கு கிடைக்கட்டும். இந்த இறைவார்த்தையில் நமக்கு கடவுளின் ஆசி கிடைக்கின்றது, கடவுளின் கருணை கிடைக்கின்றது, கடவுளின் கேடயம் அரண்சூழ் பாதுகாப்பு நமக்கு கிடைக்கின்றது. எனவே கடவுளிடம் அடைக்கலம் புகுந்து மகிழ்வோம். எந்நாளும் அவர் நம்மோடு இருக்கின்றார், நம்மை பாதுகாக்கின்றார். நமது பேரில் அவர் பற்றுடையவராக அக்களிக்கின்றவராக இருக்கின்றார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.